Hi friends, welcome to our channel VP Pets and Vlog. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணுற ஒரு அண்ணனை தான் போய் வீடியோ எடுத்துருக்கோம். இவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தொண்டாமுத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்காங்க. 10 ஏக்கரில் தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, அப்புறம் வாழைத்தோப்பு இந்த மாதிரி வச்சு நிறைய விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கையாகவே பண்ணுறாங்க. அவங்களோட 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கேட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். இது இல்லாமல் ஆடு, மாடு, கழுதை, அப்புறம் குதிரை வச்சுருக்காங்க, கோழி வச்சுருக்காங்க, வாத்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இது வச்சு ஒருங்கிணைந்த பண்ணையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறனால 2 பார்ட்டாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லைன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி பண்ண சம்மந்தமான வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hi friends, welcome to our channel VP Pets and Vlog.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேர், இந்த ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
என்னுடைய பேர் வந்துங்க கிஷோர் குமார்.
ஓகேங்கண்ணா.
இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா தீனம்பாளையம் கிராமம். என்னுடைய வீடு வந்து தாலியூர்ல இருக்குங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இது மொத்தம் எத்தனை ஏக்கர்ண்ணா இருக்கு நிலம்?
இது மொத்தம் வந்து 10 ஏக்கர் நிலங்க.
10 ஏக்கர் இயற்கை விவசாயம் தான் பண்ணுறீங்க?
ஆமா, 10 ஏக்கரா இயற்கை விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
எத்தனை வருஷமா அந்த இயற்கை விவசாயம் பண்ணுறீங்க?
அரௌண்ட் ஒரு 15 வருஷமா நான் ஒரு இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்க பூர்வீகமே இதுதானா இல்லை வேற ஏதாவது வேலை பார்க்குறீங்களா?
இல்லைங்க, பூர்வீகமே இதுதான். எங்களுடைய முன்னோர்கள் கிட்டத்தட்ட ஒரு 400 வருடத்துக்கு முன்பாக இருந்தே இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வந்தாங்க.
பூர்வீகமே இது. ஆ
அப்புறம் இடையில கொஞ்சம் எல்லாம் கவர்மெண்ட்டுடைய இதனால ஒரு கொஞ்சம் கெமிக்கல் விவசாயம் பண்ணி வந்தாங்க.
ஓகே
இப்போ அரௌண்ட் ஒரு 15 வருஷமா நான் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரேங்க.
ஓகே ஓகே. உங்களோட முயற்சினால தான் இயற்கை விவசாயம்.
ஆமா, டெஃபினட்டா டெஃபினட்டா.
ஓகே ஓகேங்கண்ணா. இங்கே என்ன இருக்கு இந்த ஃபார்மில் மொத்தம்?
இந்த ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா பாக்கு, தென்னை, வாழை, அந்த மாதிரி பயிர்கள் இருக்குதுங்க.
ஆ ஆ
அது போக பழ வகைகள், கொய்யா, இது அந்த மாதிரி எல்லாம் இருக்குது.
ஆ
பப்பாளி இருக்கு. அந்த மாதிரி பயிர்களும் நாங்க இது பண்ணிட்டு வர்றோம்.
ஓகே ஓகேங்க. இதுக்கு எல்லாமே எந்த கெமிக்கல் யூஸ் பண்ணி எல்லாமே இயற்கை முறையில் தான் இருக்குங்களா?
எதுவுமே கிடையாது. கெமிக்கலுங்கிறத விட ஆர்கானிக் ஃபீடிங்குமே கிடையாது என்னை பொறுத்தளவு.
ஆ ஆ ஓகே
அந்த ஆர்கானிக் ஃபீடிங்கிறதே வந்து இயற்கை விவசாயத்தோட ஒன்றி ஆடு, மாடு, கோழி, வாத்து, குதிரை, கழுதை, பூனை, நாய், இத்தனை ஜீவராசிகளோட நாங்க இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வர்றோம்.
ஓகே ஓகே. இயற்கை விவசாயம்.
இதுக்கு பாத்தீங்கன்னா எந்த விதமான இன்புட்ஸும் நாங்க போடுறது கிடையாதுங்க.
ஓகே ஓகே
மாடுகள் மேயுது, அதுல உள்ள சாணத்தை வந்து மண்புழு சாப்பிடுது, மண்புழுவிலிருந்து வர்றதை மரம் சாப்பிடுது, மரத்துல இருந்து வர்றதை நம்ம எடுத்துக்கிறோம்.
okay okay
அப்ப ரொட்டீனா ஒரு சர்க்கிள் இருக்கிறங்கிறப்ப எந்த விதமான புது பொருளும் நம்ம உள்ள வர வேண்டியதுல, காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியங்களும் நம்மளுக்கு இல்லை, வேலையுமே கிடையாதுங்க.
okay. Circle இருக்கு. இது நமக்கு வேலையும் கிடையாது.
இப்ப பாத்தீங்கன்னா
மாடை அவுத்துட்டா அது மேய்ஞ்சிக்குது, அதுவே எல்லாமே வேலையை பார்த்துக்குது.
ஆமா, மாடு உழ ஓட்டையே கிட்டத்தட்ட 15 வருஷம் ஆச்சுங்க. இந்த காடு பாத்தீங்கன்னா இப்ப உழ ஓட்டி கிட்டத்தட்ட 10-12 வருஷம் ஆச்சுங்க.
ஆ ஆ
நீங்க பாத்துருக்கலாம் பாருங்க, எவ்வளவு பச்சையா புல்கள் இருக்குது.
ஓகே ஓகே. அதான்.
இந்த புல்லுகளை மாடு மேயுது. இந்த மாடு மேயறத அது சாணமா போடுது.
ஓகே
யூரின் அதுலயே வந்துடுது. Urine is urea.
okay okay.
நம்ம யூரியாவே கொடுக்க வேண்டியது.
ஆ ஆ
டெய்லியுமே ஒரு 10 மாட்டு சாணமும் யூரியாவுமே அதுலயே விழுந்ததுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே அதாயிரும். பாத்தீங்களா, இப்ப வாத்துகள் அங்க பாருங்க, வாத்துகள் இருக்குது. இந்த வாத்துகளும் இப்ப அப்படியே மேயறப்ப பாத்தீங்கன்னா அதுகளே பாத்தீங்கன்னா அங்கேயே வந்து அதனுடைய கழிவுகள் வந்து அங்கேயே போயிருது. அப்ப வாத்துகளும் நல்லா இயற்கையா மேவு சாப்பிட்டு அதுவும் முட்டைகள் வந்து நம்மளுக்கு தரமான முட்டைகள் கொடுக்குதுங்க.
ஓகே.
நம்ம முட்டைகளும் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
வாத்து முட்டையை சேல் பண்ணுறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா. வாத்து முட்டை, கோழி முட்டை, எல்லாமே சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே, ஓகேங்கண்ணா. இப்போ கோழிக்கெல்லாம் என்ன மாதிரி ஃபீடெல்லாம் கொடுப்பீங்க?
கோழிக்கு நாங்கள் ஃபீடே கொடுத்ததே கிடையாது இப்ப வரைக்கும்.
எது?
சும்மா ஒரு சாயந்தர நேரம் ஒரு 2 அரிசி எடுத்து வீசுவேன். நீங்க பார்த்துருப்பீங்க முதல்ல.
ஓகே, ஓகே.
அந்த மாதிரி ஒரு அரிசி ஈவினிங் டைம் எதுக்காகன்னா நம்மளோட ஒரு அட்டாச்மெண்ட்டா இருக்கணுங்கிறக்காக.
ஆ, ஆமாங்க. ஆ, அட்டாச்மெண்ட்.
நம்ம வந்தோன்னே இப்ப எப்படி வீட்டுல குழந்தைங்க நம்ம வந்தோன்னா அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குங்க.
ஆ, கண்டிப்பாக.
ஒண்ணுமே இல்லைன்னா அதுங்களுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும்.
ஆமாங்க.
அதே மாதிரிதான் இந்த பிராணிகளும். இதுக்கு வந்து ஓவராலா கெமிக்கல் ஃபீடு எதுவுமே நம்ம கொடுக்கறது இல்லைங்க. ஏதோ ஒரு அரிசி நம்ம வர்ற நேரத்துக்கு நம்ம இருப்போம் அப்படிங்கிறனால நம்ம கூப்பிட்டா வரணுங்கிறதுக்காக அந்த அரிசியை மட்டும் தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம்.
ஆ
பாக்கி நேரமெல்லாம் ஃபுல்லா மேய்ஞ்சிட்டு இருக்கு. மண்புழு நல்லா விரும்பி சாப்பிடும். இந்த வாத்துகளே பாத்தீங்கன்னா இப்ப மண்புழு தான் சாப்பிட்டு இருக்குது.
ஆ ஓகே, ஓகேங்க.
அது இயற்கையா மண்புழு இருக்கிறனால அதை சாப்பிட்டு நல்ல தரமான முட்டைகள் கொடுக்குது. நம்ம அதை முட்டையை சேல் பண்ணிக்கிறோம், குஞ்சுகளும் சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
கொஞ்சம் சேல்ஸ் பண்ணுறீங்க.
ஆமா,
முட்டையெல்லாம் என்ன ரேட்ண்ணா சேல்ஸ் பண்ணுறீங்க?
முட்டை வந்துங்க 20 ரூபா வாத்து முட்டைங்க.
ஓகேங்கண்ணா.
கோழி முட்டை 15 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
கோழினா பெருவிடை கோழிங்களா?
பெருவிடை கோழி, பெருவிடை கோழி.
நாட்டு கோழி, பெருவிடை கோழி மட்டும்.
அப்ப பெருவிடை கோழியும் இருக்கு, கடகநாத் கோழியும் இருக்கு, சிறுவடையும் இருக்குது.
ஓகே, ஓகேங்க.
மக்களுக்கு முட்டை எந்த விட கோழியா இருந்தாலும் என்ன, முட்டையில வந்து சத்து எல்லாமே இயற்கையா மேயறனால சத்து வந்து இயற்கையா இருக்கிறதுனால நல்லா இருக்குங்க.
ஆ ஆ முட்டையில்.
எந்த முட்டை வேணாலும் விரும்பி எடுத்துக்கலாம்.
ஓகே, ஓகே.
இந்த முட்டைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா டாக்டர்கள் பைல்ஸுக்கு உங்களுக்கு நாட்டுக்கோழியில வாத்து முட்டைகள் தான் சாப்பிடுன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ ஆ
அந்த மாதிரி வந்து இங்க நிறைய விரும்பி வந்து வாங்கிட்டு போறாங்க.
ஓகே. நேரடியாக இங்கேயே வந்து கஸ்டமர் வாங்கிக்கிறாங்க.
நேரடியா வந்து இங்க நேரடி யாருக்குமே நம்ம இடைத்தரகர்கள் யாருக்குமே கொடுக்கறது இல்லை. எங்களுடைய கான்செப்டே டைரக்ட் வந்து கன்சியூமருங்கிற கான்செப்ட்ல தான் போயிட்டு இருக்கோம்.
ஓகே, ஓகேங்கண்ணா. ஓகே. அப்படி கொடுக்கும்போது ரேட் உங்களால் கம்மியாக கொடுக்க முடியும்.
தாராளமா கம்மியா கொடுக்கலாம்.
தரமாக.
இப்ப அவங்க கொண்டு போய் நம்ம கிட்ட 15 ரூபாய்க்கு வாங்கி கொண்டு 17 20க்கு விற்கிறப்போ நம்ம தாராளமா இங்க 15 ரூபாய்க்கு கொடுத்தா வாங்கிக்கலாம்.
ம் ம்.
இன்னும் 2 ரூபாய் நம்ம கம்மியா கூட கொடுக்கலாம். ஆனா அந்த தேவைகள் அதிகமா இருக்கிறப்ப நம்ம டிமாண்ட் அதிகமா இருக்கிறப்ப காஸ்ட் நம்ம ஏத்திடுறோம்.
ஓகே, ஓகேங்கண்ணா.
அந்த விஷயம்.
Okay, okay.
ஆமாங்க, எதையுமே டிமாண்டை நோக்கி தான் காஸ்ட்.
இப்போ இயற்கை விவசாயம் எனக்கு ஒரு டவுட்னா, இப்போ ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக கெமிக்கல் போட்டு தான் பண்ணாங்க.
ஆமாங்க,
இப்போ டக்குன்னு இயற்கை விவசாயம் மாறும் போது அந்த நிலம் எவ்வளோ நாள்லாம் எடுத்துக்கும் அந்த இதுக்கு அந்த பக்குவம் வரத்துக்கு?
அப்படி ஒண்ணுமே இல்லை. இப்ப நான் அப்படியே கெமிக்கல் போட்டு தான் பண்ணி, கெமிக்கல்லாம் ரொம்ப கெமிக்கல்லாம் போட மாட்டோம். அந்த காலத்துல நாங்க பாத்தீங்கன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா சாணம் வைப்போம், அதுல யூரியா பிளஸ் பொட்டாசியம் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தோம்.
ஓகே, ஓகே. ஆமாம்.
அப்புறம் பாத்தீங்கன்னா இயற்கைக்கு மாறுறதுக்கு ஒன்றும் டைம் எல்லாம் ஒன்றும் எடுத்துக்கிறது இல்லை. எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 1 இயர் ஒரு மூடாக்கு மாதிரி போட்டோம்னு சொன்னா, மூடாக்கு போட்டோம்னா லேண்டே வந்து குளிர்ச்சி ஆயிருங்க.
குளிர்ச்சி ஆயிரும். ஓகே, ஓகே.
அப்ப மண்புழு போற வெளியில இருக்கிற மண்புழு போற நம்ம காட்டுக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். இப்ப பக்கத்தோட்டத்துக்கார கெமிக்கல் வைக்கிறான்னு வைக்கல, அப்ப பாத்தீங்கன்னா இந்த ஏரியா 100 ஏக்கரை கெமிக்கல் வைக்கிறோம், அந்த 100 ஏக்கரை மண்புழு நம்ம இயற்கை விவசாயத்தில் தான் இருக்கும்.
ஆ ஆ. நம்ம இயற்கை விவசாயத்துக்கு வந்துடும். Okay, okay.
அப்ப என்ன ஆகும், இங்க வர்றேங்கிறப்ப இது ப்ரொடக்ஷன் பயங்கரமாக ஆகல, உங்களுக்கு மண்புழு நல்லா டெவலப் ஆயிருங்க. அதுதான்.
Okay, okay. அதான் சில பேர் மாடி தோட்டம் அந்த மாதிரிலாம் வைக்கிறதா மண்புழு உரம் தான் போட்டு வைக்கிறாங்க.
ஆமா
இங்க நமக்கு அந்த மாதிரி எந்த செலவுமே கிடையாது. அதவே இயற்கையாவே எல்லாம் வந்துடுது.
ஆமாங்க, மண்புழுவும் வச்சிருக்கேன் நானு.
அப்படிதான்.
அதுல இருக்கிற மண்புழு வேற, இங்க இருக்கிற மண்புழு வேற.
ஆ, ஓகே, ஓகேங்கண்ணா.
இது வந்து நாட்டுக்கோழி மாதிரி, நம்ம ஃபீல்டுல இருக்கிற மண்புழு நாட்டுக்கோழி மாதிரி, அதை அடைச்சு வைக்க முடியாது, ப்ரொடக்ஷன் அதிகமா பண்ணவும் முடியாது.
நம்ம ஃபீல்டில் ஆ ஆ. எதுவும் பண்ண அதே இயற்கையாக வளருது.
ஆனா அதே பாத்தீங்கன்னா யூட்டிலஸ் விஜீனியான்னு சொல்லி இந்த நாட்டு, அதாவது ஹைபிரிட் மண்புழு இருக்குது, அதுவும் நாங்க வச்சிருக்கோம்.
ஓகே, ஓகே.
அதை வந்து உற்பத்தி பண்ணி யாராவது கேட்கறவங்களுக்கு விலைக்கு கொடுத்துட்றோம்.
கேட்குறவங்க விலைக்கு கொடுக்குறீங்க.
எதையுமே நம்ம உள்ள போடுறது இல்லைங்க. இங்க காட்டுக்கு நம்ம எதையுமே எந்த செலவு பண்றது இல்லைங்க. இப்ப 15 ஆண்டு காலம் ஜீரோ பட்ஜெட்.
அந்த பொண்ணுக்கு கூலியே பாத்தீங்கன்னா நம்ம முட்டை வைக்கிற காசுல அந்த பொண்ணு கூலி கொடுத்துட்றோம்.
ஓகேங்க. Okay okay. ஒரே ஒரு வேலையாள் மட்டும் இருக்கு.
ஒரே ஒரு வேலையால் தான் இப்ப அவங்களுக்கு 2 மணி நேரம் தான், காலையில ஒரு 2 ஹவர்ஸ், சாயந்தரம் 2 ஹவர்ஸ் தான் வேலைங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ மாடெல்லாம் வச்சுருக்கீங்க, அதை பால் கறக்கிறதெல்லாம் எப்படிண்ணே?
ஆமாங்க. பால் கறக்க நாங்களே கறந்துக்குவோங்க, நாங்களே கறந்துக்கிறோம்.
நீங்களே கறந்து.
ஏன்னா நாட்டு மாடுங்கனால அதிகமான ஈல்டு இருக்காது. ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர் கொடுப்போம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
அந்த பாலும் 120 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay okay. ஒரு மாடு 3 லிட்டர் 4 லிட்டர் கறக்குங்களா
ஒரு 3 லிட்டர் 4 லிட்டர் மேக்சிமம் 5 லிட்டர் 6 லிட்டர் வரைக்கும் வருங்க. அவ்வளவுதான் வரும் ஒரு நாளைக்கு, பர் டே அவ்வளவுதான் வரும்.
ஒரு நாளைக்கு? ஆ ஆ ஓகே. அது நீங்கள் வீட்டு யூஸ்க்கு வச்சிங்க, வெளியில் சேல் பண்ணுவீங்களா?
வெளியே சேல்ஸ் பண்ண அப்ப அவ்வளோ இல்லையா, 1 லிட்டர் மட்டும் தான் நம்ம வீட்டு யூஸ்க்கு வச்சுக்குவோம்.
Okay okay.
பாக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 லிட்டர் பால் நம்ம வெளியே கொடுத்துருவோம்.
வெளியில் கொடுத்துருவீங்க.
4 லிட்டர் ஒரு நாளைக்கு 400 ரூபா.
ஆ ஆ புரியுது.
நீங்க கணக்கு போட்டுங்க. ஒரு சிம்பிளான ஒரு கணக்கு சொல்றேன். நிறைய பேர் இதுல யூடியூப்ல கூட என்னங்க நீங்க சும்மா பொய்ய சொல்றீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இது உங்களுடைய சேனல்ல நான் சொல்றேன்.
Okay okay.
ஒரு மாடு வந்து ஒரு 5 லிட்டர் பால் கறக்குதுன்னா 1 லிட்டர் நம்மளுக்கு எடுத்தது போக டெய்லி 400 ரூபா அந்த மாடு சம்பாதிக்குது.
மாடு சம்பாதிக்குது.
அந்த 400 ரூபாயில 200 ரூபா புண்ணாக்கு தவிடுக்கு போனாலும் கூட, புண்ணாக்கு தவிடு நான் அதிகமா போடுறதுல ஆர்கானிக் ஃபீடு தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. அது மேய்ச்சல் முறையில் தான் மேயும்.
அதே வந்து 100 ரூபாய்க்கு 100 ரூபா செலவு இருந்தாலும் நான் ஒரு 100 ரூபா எக்ஸ்ட்ராவா போட்டுறேன்.
ஆ ஓகே ஓகேங்க.
அப்ப 400 ரூபா, 400 ரூபா, 200 ரூபானா 200 ரூபா, 200 ரூபா ஒரு நாளைக்குன்னா மாசம் 6000 ரூபா பர் டே, பர் மாசம் 6000 ரூபா.
200 ஒரு நாளைக்கு 200, 6000 ரூபா நிற்கிது. ஓகே.
அந்த மாடே நம்ம 35,000 தான் வாங்கியிருப்போம்.
ம்.
5 6 5 மாசம் நல்லா தெளிவா கறக்கும். 5 மாசம் வந்து இந்த 5 லிட்டர் கண்டிப்பா கறக்கும்.
ஓகே ஓகே. ஓகே ஓகேங்க.
இந்த 5 மாசத்துல 5000 30,000 ரூபாய் நம்ம காசு எடுத்துடுறோம்.
30,000 மாடுக்கு போட்ட காசை எடுத்தாச்சு.
மாடுக்கு போட்ட காசை நம்ம ஃபர்ஸ்ட் இயர்லயே எடுத்துடுறோம்.
ஃபர்ஸ்ட் இயரில் எடுத்து.
அது போக கண்ணுக்குட்டி மிச்சம். இதை வந்து யாருமே புரிஞ்சுக்கிறது.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஜெர்சி மாட்டுக்கு போய் தேவையில்லாம அவன் 30-35 ரூபாய்க்கு ஊத்தி அது 15 லிட்டர் கறந்தாலும் பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம்
ஒரு ஈல்டு 2 ஈல்டு மாடு போயிடும். நீங்க ஒரு இந்த இதுலயே கருப்பு மாடு ஒண்ணு பார்த்திருப்பீங்க.
போயிடும். ஆமாங்கண்ணா.
அந்த மாடு இப்ப 8வது கண்ணுக்குட்டி போட போகுது.
ஆ ஆ.
8 தாச்சுங்க என்கிட்ட.
ஓகே ஓகேங்கண்ணா.
இதுக்கு தான் நான் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி வளகாப்பு பண்ணேன்.
ஆ ஆ.
வளகாப்பு பண்ணி பிறந்த கண்ணுக்குட்டி தான் அந்த மாடுங்க.
கண்ணு மாட்டுக்கும் அழகா பரவாயில்ல.
மாட்டுக்கு வளகாப்பு இந்தியாவிலேயே யாருமே பண்ணது கிடையாது. எல்லாம் யூடியூப் சேனல் நிறைய வந்துச்சு. பூராமே நார்த் இந்தியால இருந்து எல்லாத்துக்குமே வந்துருச்சு. எல்லா பேப்பர்லயும் வந்துருது.
ஓகே ஓகே.
செய்திகள் லைவ் போட்டாங்க இங்க இருந்து. அந்த அளவு வந்து ஒரு 100 பேர்த்துக்கு சாப்பாடு போட்டு இந்தியாவிலேயே வளகாப்பு பண்ண முதல் ஆளு நான் தான்.
ஆ ஆ. பரவாயில்ல, மாட்டை குடும்பத்தில் ஒரு ஆளாக பார்த்துருக்கீங்க.
குடும்பத்துல ஒரு ஆளு. ஏன்னா என் பாப்பா பிறந்தப்ப அதுவும் அது கண்ணு போட்டுச்சு.
ஆ ஆ புரியுது புரியுது.
பாப்பா பிறந்தப்ப அது கண்ணு போட்டதுனால அதையும் என் பாப்பா மாதிரி, என் பாப்பா இப்போ ஒரு 10-11 இயர்ஸ் ஆச்சு.
ஓகே ஓகே.
அதுக்குள்ளார இப்போ 4 இயர்ல அது ஈல்டுக்கு வந்துருச்சு.
ஈல்டுக்கு வந்து.
அதனால அதுக்கு ஒரு வளகாப்பு பண்ணி பார்க்கணுங்கிற மாதிரி வளகாப்பு பண்ணி பார்த்தோம். ஒரு 20 30 கிட்டத்தட்ட 100 150 பேர்த்துக்கு பக்கம் சாப்பாடுங்க போட்டு கிட்டத்தட்ட 11 வகையான உணவு பதார்த்தங்கள் வச்சு பண்ணோம்.
ஓகே. சாப்பாடு
நார்மலா 5 தான் வைப்பீங்க.
ஓகேங்க. ஆ ஆ.
பொதுவா பெண்களுக்கு 5 தான் வைப்பாங்க.
ஆமாம் ஆமாங்க.
இது வந்து தெய்வத்துக்கு சமமா இருக்குன்னு சொல்லி ஒரு ஆசான் எங்களுக்கு சொன்னதுனால 15 வகையான படையல்கள் வச்சு அதுக்கு சாப்பாடு பண்ணி பண்ணி எல்லாத்துக்கும் விருந்து போட்டோம்.
ஓகே
நம்ம யூடியூப் சேனல்ஸ் இதுல நிறைய வந்துச்சுங்க.
ஓகே ஓகேங்க. நிறையா வந்து.
நம்மளுடைய இது டிவியில பூராமே லைவ் இருந்து பேப்பர் ஆந்திரா தெலுங்கு எல்லா பேப்பர்லயும் வந்துருந்துங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு.
ஓகே ஓகேங்க. இதில் மாத வருமானம்னு உங்களுக்கு எவ்வளோண்ணா வரும்?
மாத வருமானம் என்னுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு ஒரு ஒரு 8 லட்ச ரூபாய் வரைக்கும் இப்போ வருதுங்க வருமானம்.
வருடத்துக்கு? ஓகே ஓகே.
ஆமா ஆமா, இன்கம் மட்டுமே.
இன்கம் மட்டும். ஓகே ஓகே.
அது இன்கம் மட்டும், வித்தவுட் எனி செலவு இல்லாம.
செலவு இல்லாமல்.
அதான் இப்போ அவங்களுக்கு 200 ரூபா கொடுக்குற கூலி, 200 ரூபா பால் 2 லிட்டர் பால்லையே நான் கூலி கொடுத்துருவேன்.
அதை ஓகே ஓகேங்க.
உண்மையா தான்.
ஓகே ஓகே.
இப்ப 2 மாடு கரைஞ்சுன்னா 200 ரூபாய்க்கு கொடுக்குற அவங்களுக்கு கூலி கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகேங்க.
அந்த 200 ரூபாய்க்கு அவங்களுக்கு பாத்தீங்கன்னா காலையில ஒரு 2 மணி நேரம் வேலை, ஈவினிங் ஒரு 2 மணி நேரம் வேலை.
ஓகே
அவருடைய ஹஸ்பண்ட் வந்து வெளியே வேலைக்கு போயிடுறாரு. ஒரே ஒரு லேடி மட்டும் தான் இதை மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க.
ஓகே ஓகே.
என்ன காலையில மாடு அவுத்தோட வேண்டியது, சாணியை வலிச்சு வெளியே கொட்ட வேண்டியது, அப்புறம் ரெஸ்ட்.
ஓகே.
வேற ஒரு களை எடுக்கிறதோ எதுவோ எந்த வேலையுமே கிடையவே கிடையாது.
எந்த வேலையும் கிடையாது. ஆ.
பாத்தீங்கன்னா காடு கச கசன்னு தான் இருக்கும். ஆனா நம்மளுக்கு தேவை ஈல்டு.
ஓகே ஓகேங்க.
நம்ம காடை கண்ணாடி மாதிரி வச்சு என்ன பண்ண போறோம்?
இல்லை. ஆ. ஓகே ஓகே, புரியுதுண்ணா.
ஈல்டு தான் நம்மளுக்கு முக்கியங்க.
இதில் பாக்கு, தென்னை, அப்புறம் பழ மரங்கள், வாழை வச்சுருக்கீங்க.
பழ மரங்கள், அப்புறம் வாழை. வாழை இன்டர் கிராப் கம்பல்சரி வாழை போட்டிருக்கோம்.
எல்லாம் சேர்த்து ஒரு 8 லட்சம் வருது.
இல்லைங்க, வாழையில தனி இன்கம்.
ஆ. வாழை தனி. ஓகே ஓகேங்க.
நான் வந்து இது வந்து வாழை எல்லாமே வெறும் இந்த இன்கம் மட்டும் சொல்றேன்.
ஓகே ஓகேங்க.
வாழையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2ல இருந்து 2.5 லட்சம் ரூபாய் தனியா வரும்.
அது இயர்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வருங்களா?
Yearly once, yearly Once ரெகுலரா வந்து வெட்டிட்டே இருப்பாங்க.
Yearly once.
அந்த திருமணத்துக்கெல்லாம் வந்து வெட்டிட்டு போவாங்க.
Okay okay.
ஜோடி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1600 1700 வரைக்கும் போகுது.
ஓகே ஓகேங்க.
அப்படிங்கிறப்ப அதுல ஒரு நல்ல இன்கம்ங்க.
ஓகே
ஒரு ஏக்கராக்கு நம்ம ஒரு 1000 கன்று பார்த்தாலே அப்போ 7ங்கிறப்ப ஒரு 7 லட்ச ரூபாய் பக்கம் வந்துடும்.
ஓகே ஓகே.
நம்ம ஒரு 2 லட்ச ரூபாய் அந்த நடவு செலவு இதெல்லாம் பண்ணாலும் கூட ஒரு 5 ரூபாய் பக்கம் நம்ம அதை தாராளமா பார்க்கலாம்.
நமக்கு வேலைன்னு பார்த்தா அது மட்டும்தான் வேலை.
அது மட்டும் தான் வேலை, நடுறது மட்டும்.
அது மட்டும்தான் வேலை.
இப்ப அதுகளுக்கெல்லாம் நட்டதான். நீங்க வாழை பார்த்துருப்பீங்க, வெறும் நட்டதோட சரி, எருவே வைக்க கிடையாது.
ஆ ஆ. எருவே வைக்க கிடையாது. Okay okay.
எருவே வைக்க கிடையாது, வெறும் தண்ணி மட்டும் தான் கட்டிட்டு இருக்கிறேன். இப்போ செகண்ட் கிராப் வந்துருச்சு.
ஓகே ஓகே. ஆ ஆ.
ஃபர்ஸ்ட் கிராப் முடிஞ்சு செகண்ட் கிராப் போட்டுருக்கிறேன்.
செகண்ட் கிராப் வந்துச்சு.
செகண்ட் கிராப் கொஞ்சம் டிசீஸ் இருக்குது, அதனால அழிச்சிட்டு திரும்பவும் வேற ஏதாவது ஒன்று போட்டுட்டு மறுபடியும் வாழை போடுற மாதிரி இருக்கு.
ஆ.
இன்டர் கிராப் பண்ணாதான் நம்மளுக்கு அது மரங்கள் நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா வெயில் வந்து என்னைக்குமே வந்து பூமி வந்து தொடவே கூடாது.
மரங்கள் நல்லா இருக்கும்.
இப்ப இதுதான் மூடாக்கு பெட்டு.
ம் ம். ஆமாம்.
இதுதான் மூடாக்கு. மூடாக்குன்னு எல்லாம் பேசுவாங்க. மூடாக்குன்னா அவங்களுக்கு என்னன்னே தெரியாது.
ஓகே ஓகேங்க.
மூடாக்குங்கிறது இதுதான் மூடாக்கு. லேண்ட்ல வந்து இப்ப அந்த வெயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த வெயில் வந்து எக்காரணத்தை கொண்டு பூமி தொடக்கூடாது.
பூமி தொடக்கூடாது. ஓகே ஓகே.
பூமி தொட்டுச்சுன்னா பூமியில் இருக்கிற மண்புழு 30 அடி கீழே போயிடும். எவ்வளவு ஒரு நாளைக்கு 30 அடி போயிட்டு வருமா.
30 அடி கீழே போய். ஆ ஆ.
இப்ப இந்த ஈரம் இருக்கிறதுனால இப்ப 30 அடிக்கு மேல வந்துருக்கு. அது குச்சியை வந்து மேல வந்து 30 அடியில வந்து அது புழக்கையெல்லாம் போட்டு நீங்க பாருங்க, இந்த ஈரம் காஞ்சோன்னா நீங்க வந்து பார்க்கலாம், வீடியோ எடுக்கலாம்.
30 அடி மேலே.
இங்கேயும் இருக்குது, நான் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த மண்புழுனுடைய எச்சங்கள் அவ்வளவு இருக்கும்.
ஓகே ஓகே. ஓகே ஓகேங்க.
அப்ப அந்த தொட்டிலேயே அவ்வளவு மண்புழு இருக்கிறப்போ இந்த 10 ஏக்கர்ல எத்தனை கோடி மண்புழு இருக்கும்?
10 ஏக்கர். ஆ அதான்.
இத்தனை கோடி மண்புழு டெய்லி புழக்க போட்டே இருந்துச்சுன்னா அதுக்கு டெய்லி பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எதுக்கு?
ஆ ஆ.
மரத்துக்கு.
மரத்துக்கு.
அப்ப அதுக்கு எது கெமிக்கலும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அது பாட்டுல சாப்பிட்டா அதனுடைய இது வாழ்க்கையை அதை ஓட்டிட்டு இருக்குது.
எதுவுமே தேவை. ஓகே
யாரும் அதை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும், அதுதான் கருத்துங்க.
ஓகேங்க. இப்போ இது ஓகேங்கண்ணா. இதில் பூச்சி இந்த மாதிரி தொல்லையெல்லாம் வரும் இல்லைண்ணா, அதுக்கு என்னென்ன பண்ணுவீங்க?
இப்போ பூச்சிங்கிறது அதாவது நோய் நொடி, அதாவது உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா தான் நோய் வந்து தாக்கும்.
ஓகே ஓகேண்ணா, புரியுது புரியுது.
புரிஞ்சுதுங்களா?
புரிஞ்சுண்ணே.
இப்ப நோய் இல்லாத, அதாவது பலமான பாடியில நோய் தாக்குமா?
நோய் தாக்காது தான்.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா அவன் குழந்தை பிறக்கிறப்ப பலமா பிறந்துடுறான் ஆர்கானிக்கா.
ஆ ஆ.
அப்புறம் எப்படி வந்து நோய் தாக்குதல் வரும்?
நோய் தாக்காது. ஓகே.
வர்றதுக்கு 100% வாய்ப்பு. அப்படியே நோய் தாக்குதல் வந்து அவனை இயற்கையா சரி பண்ணிக்குவான்.
அதவே சரி பண்ணிக்கும். Okay okay.
அதுக்கு ஆண்டவன் வந்து அதுக்கு உண்டான இது, அதை எப்படி சொல்றோம்னா, ஆண்டவன் எல்லாம் நம்மளை எப்படி படைச்சாரோ அதை மாதிரி அவரையும் படைச்சிருக்காங்க.
ஓகே ஓகேங்க.
இப்ப மனித பிறவி இல்லைன்னா மரமலை தற்கொலை பண்ணிக்குமா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் கிடையாது.
அதை விட நல்லா இருக்கும்.
ஆ ஆ.
இருக்கிறதுலயே உலகத்திலேயே மனித பிறவிதான் விஷமுள்ள பிறவிங்கிறேன் நான்.
ஓகே ஓகேண்ணா.
மனித பிறவி இருக்கக்கூடாது உலகத்துல.
ஆ.
மரங்கள், பறவைகள், அதாவது எல்லாமே சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கணும். ஓகே ஓகே.
இவன் ஒருத்தன் வந்து இப்ப டவரை போட்டு சிட்டுக்குருவி கொள்றான்.
ஓகே ஓகேங்க.
நிறைய விஷயங்கள் நம்மளாலதான் நடைபெற்று இருக்கு. ஆத்த போறான், கொண்டு வந்து டிச்சு தண்ணி ஊத்தி மீன்களை போற கொள்றான்.
ஓகே ஓகேங்க.
எல்லாமே மனித பிறவி என்னை பொறுத்தளவு நான் நினைக்கிறது மனித பிறவி இருக்கக்கூடாது, உலகம் நல்லபடியா இயங்கணுங்கிறதான் என்னுடைய ஒரு கருத்து.
ஓகே. என்னை பொறுத்தவரையிலும் இப்போ சிட்டுக்குருவி அழியுதுன்னா அதுக்கு டவர் முக்கிய காரணம்னு சொல்லி நம்மளை டைவர்ட் தானே பண்ணியிருக்காங்க.
சரி,
இப்போ சிட்டுக்குருவி அழியுதுன்னா அதை வந்து இயற்கை விவசாயம் பண்ணாம இப்போ எல்லாம் செயற்கையாக பண்றாங்க.
அதுதான்
அதனால செடி கொடி இந்த இதுலையுமே புழுவெல்லாம் எதுவும் பெருசா இருக்காதுண்ணே.
சரி, ஓகே.
சிட்டுக்குருவி சாப்பிட்றத வந்து இந்த புழு பூச்சிங்களை தான் சாப்பிடும்.
சாப்பிடுது,
அது இல்லாம தங்குறத வந்து கூடு கட்டுறத வந்து அடர்ந்த மரத்துங்கள்ல அடர்ந்த காடு மாதிரி இருக்கிற இடத்துல தான் கூடு கட்டுங்க.
வேலைகள்லாம் இதுல மரத்துகள்ல தான் பண்ணுது, அதை போற வெட்டிடுறான். அதுதான் சொல்லிட்டேன், சுருக்கமா மனித பிறவி இருக்கக்கூடாதுன்ட்டேன்.
ஆ.
நீங்க வேற ஒண்ணுமே வேண்டாம், நீங்க தவறுங்கிறதே வேண்டாம்.
அதனால ஓகே ஓகே.
பொழுத மனித பிறவி இல்லைனாலும் அதெல்லாம் நடக்காதுல்ல.
ஆமா ஆமா. கரெக்டுங்க.
தவறு எவனும் போட மாட்டான், மரத்தையும் எவனும் வெட்ட மாட்டான்,
ஆ. ஓகே ஓகே.
களைக்கொல்லி மருந்தும் எவனும் அடிக்க மாட்டான்.
அடிக்க மாட்டாங்க. Okay okay.
அப்ப என்ன ஆகும்? இயற்கையா வந்து பூமியே வேற மாதிரி போயிடும்.
ஓகே ஓகேங்கண்ணா.
மனித பிறவிதான் இருக்கிறதுலயே விஷமுள்ள ஒரு பிராணின்னு சொல்லி எனக்கு பொறுத்தளவு இப்ப இத்தனை பிராணிகள் நீங்க பாத்தீங்க என்னென்ன ஒண்ணு ஒண்ணு சண்டை போட்டுக்காதானே, எவனும் எவன் கூட சண்டை போட்டுக்க மாட்டான்.
ஆமாங்க. ஆமா, எல்லாம் ஒண்ணா ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆனா இதே 10 ஜாதிக்கார ஒரு இடத்துல இருந்து பாருங்க, பாத்தீங்கன்னா வெட்டு குத்து தான் அங்க இருக்கும், ரத்த கலவை தான் இருக்கும்.
ஆ. ஓகே ஓகேங்கண்ணா.
ஆனா இவங்க இத்தனை பாரு, நீ பாத்துருவீங்க, பூனை, நாய், கோழி, வாத்து, புறா, இப்ப எந்த அந்த பூனையும் கூட போய் ஒரு புறாவை கொஞ்சம் சாப்பிடாது, ஒன்னாதான் சாப்பிடும்.
அதுதான் எல்லாம் ஒண்ணா தான் சுத்திக்கிட்டு இருக்கு. அதான்.
சாப்பிட்றப்ப பாத்தீங்கன்னா எல்லாம் ஒன்னாதான் சாப்பிட்டு அப்படி நக்கி கொடுத்துட்டு அப்படியே நீங்க காட்டுலயே கூட இப்ப சிங்கம் மான் குட்டியோட வாயில அப்படி கவி அப்படியே இப்ப விளையாடுறது கூட அது இயற்கையா நடக்கக்கூடிய விஷயம்.
ஆ.
அந்த மாதிரி வந்து எல்லாமே இயற்கையா இருக்கிறங்கிறப்ப இயற்கை மீறி போறங்கிறப்பதான் நம்மளுக்கு பிரச்சனைகளா வருதுங்க.
ஓகே ஓகேங்க. இயற்கையா பிரச்சனைங்கிறது. ஓகே ஓகேங்க.
இப்ப ஒண்ணு இல்ல, மனித பிறவி தான் நம்ம மெயின். மனித பிறவி இல்லைன்னா இந்த மரபெல்லாம் தற்கொலை பண்ணிக்க போதா?
அப்படிலாம் எதுவும் கிடையாது.
இதை விட நல்லா அவ்வளவு அட்டகாசமா இருக்கு.
ஜாலியா.
இதை போய் பறிச்சு கெமிக்கலை கொண்டு போய் விஷத்தை கொடுத்து பேசாம நாட்டு மாட்டு பால் குடிக்கிறாலும் அதுல போய் பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கலக்கி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்?
அது கெமிக்கலுக்கு தானே.
இருக்கிறது விஷமாயி போயிருது.
ஆ.
அதே தான் இப்ப மரத்துக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
சுருக்கமா அதுதான் நம்மளுடைய இதுங்க.
அது நிறைய விவசாயிங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப எல்லாமே இயற்கை தான் போடுறாங்க.
புரியறது இல்லைங்க. எதுக்கு அவ்வளவு செலவு பண்ணி ஏன் வீணா போற? இப்ப 10 ஏக்கரா ஒரு 8 லட்ச ரூபா வந்து என்ன ஐடி ஃபீல்ட்ல வர சம்பளம் கூட மேல நம்மளுக்கு வருது.
வருது. ஆ.
நீ ஜாலியா எங்க வேணா சுத்து, தோட்டத்துக்கே வர வேண்டாம்.
ஓகே ஓகே, புரியுது.
புரிஞ்சுங்களா? இப்ப ஒண்ணு இல்ல, மாடு கண்டு இப்ப ஆளே இல்லைனாலும் ஒரு கேட்டை பூட்டிட்டு போயிட்டு பூரா கம்ப்ளீட் 10 ஏக்கரா ஃபென்சிங்.
ஓகே ஓகேங்க.
ஒண்ணு ஒண்ணு தொந்தரவு பண்ணிக்காது.
அது பேசாம மேய்ஞ்சிக்கிட்டு அது பேசாம.
அவங்க வாட்டில் அவங்க பேசியவா பேசிட்டு நைட்டு வந்து எல்லாம் படுத்துருவாங்க.
ஆ.
புரியுது.
மார்னிங் மறு அந்த இடத்துல தான் படுப்பாங்க. வந்து எங்க நம்ம கட்டுறோமோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நைட் விட்டீங்கன்னா அங்கதான் போய் படுத்திருக்கு எல்லாமே. மறுபடியும் மார்னிங் எந்திரிச்சு அவங்க வீட்டுல அவங்க கிளம்பிடுவாங்க. நம்ம எப்படி எல்லாம் சுத்திட்டு நைட்டான வீட்டுக்கு வந்துடுறோம், அந்த மாதிரி இந்த ஜீவராசிகள் அப்படிங்க.
வீட்டுக்கு வந்துடுறோம். ஓகே ஓகேங்கண்ணா.
ஏன்னா நானும் கட்டாம கூட விட்டு பார்த்திருக்கேன். எங்க சுத்தினாலும் அவங்க அவங்க இடத்துக்கு வந்து அவங்க அவங்க செட்டில் ஆயிருவாங்க.
செட்டில் ஆயிடுறாங்க.
ஆமா ஆமா, அதனுடைய பழக்கம் அதான் தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்ங்கிற மாதிரி நம்ம பழக்கிற பழக்கம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது.
பழக்கம் அப்படி, பழக்கம் அதான். ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்க்குற வியூவர்ஸ் வந்து உங்ககிட்ட பொருள் வேணும், எனக்கு முட்டை வேணும், இல்லை நாட்டு மாட்டு பால் வேணும், அப்புறம் கழுதை பால் வேணும், இந்த மாதிரி சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட டேரெக்டாக நம்ம ஃபோன் பண்ணி கேட்கலாமாண்ணா எப்படிண்ணே?
மண்புழு உரம் தாராளமா கேட்கலாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட மண்புழு உரம் இருக்கு, வாத்து முட்டை இருக்கு, நாட்டுக்கோழி முட்டை இருக்கு, கறிக்கு கோழி இருக்கு, வாத்தும் கறியை நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்க. ஓகே
இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கு.
ஓகே ஓகேங்க.
தேங்காய் ஆர்கானிக்கா வேணும்னா தேங்காய் கொடுக்கலாம், இளநீ வேணா இளநீ கொடுக்கலாம், இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
இப்ப பாக்கே பாத்தீங்கன்னா நம்ம ஆர்கானிக்கா பண்ணி நம்ம வீட்டு விசேஷத்துக்கு நம்ம யூஸ் பண்றோம்னா தாராளமா அது கிலோ கணக்குல கொடுக்கலாங்க.
ஓகே ஓகே.
அந்த எந்த விஷயமே வந்து டைரக்ட் வந்து கன்சியூமர் தான் கொடுக்குற ஐடியாவில் தான் இருக்கும்.
இப்போ விசேஷத்துக்கு பார்க்க கொடுக்குறேன்னு சொல்லி மினிமம் எவ்வளோன்னு வாங்கணுமா இல்லை எப்படிண்ணே?
எப்படி வேணாலும் வாங்கலாம். 1 கிலோல இருந்து 100 கிலோ வேணாலும் நான் கொடுக்க தயாரா இருக்கலாம்.
ஓகே ஓகே.
விவசாயிகளுக்கு அந்த கட்டுப்பாடே கிடையவே கிடையாது எங்களை பொறுத்தளவு.
கிடையாது. ஓகே ஓகேங்க.
வியாபாரிகள் தான் இவ்வளவு வாங்கணும் அவ்வளவு வாங்கணும் கட்டுப்பாடு வைப்பானே தவிர 100 மூட்டை எடுத்தா தான் நான் 5 மூட்டை ஃப்ரீயா கொடுப்பாங்க.
ஓகே ஓகேங்க.
நாங்க அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆ
எங்களுக்கு 1 கிலோ என்ன விலை இருக்குதோ நம்ம 1 கிலோ வேணாலும் நம்ம கொடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
தாராளமா முட்டை 10 மூட்டை கொடுக்கலாம், 12 மூட்டை கொடுக்கலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டைகள் 15 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
ஒரிஜினல் நாட்டுக்கோழி நீங்க மேய்ச்சிட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி கோழிகள்.
ஆமாங்கண்ணா.
அதே மாதிரி வாத்து முட்டை கொடுக்குற வாத்து முட்டை வந்து பயிற்சிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி டாக்டர்களே ரெஃபர் பண்றாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
ஆமாங்க, அது மாதிரி முட்டைகளும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்க.
மண்புழு உரம் வந்து கிட்டத்தட்ட கிலோ 20 ரூபாய் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம்.
கிலோ 20 ரூபா கொடுக்குறோம்.
ஒரிஜினல் நாட்டு சாணம், மாடு சாணத்தை போட்டு நம்ம உருவாக்குனது இதுவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது ஏதாவது நீங்க தேவைப்படணும்னா என்னுடைய நம்பர் வேணா நோட் பண்ணிக்கங்க. 9944431031.
ஓகே ஓகேங்க.
திரும்ப ஒருக்கா சொல்றேன், 9944431031.
ஓகே ஓகேங்க.
இந்த நம்பருக்கு நீ கான்டாக்ட் பண்ணுங்க. எப்ப வேணாலும் எது வேணாலும் ஒரிஜினலா கிடைக்கும். நீங்களும் இயற்கை விவசாயம் பண்ணணும், இந்த மாதிரி நாங்க ஒரு குரூப்பா இருக்கிறோம், எங்களுக்கு பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இல்ல ஒரு சேனல்காரர் அவரு தொடர்பு கொள்ளுங்க.
ஓகேங்க.
வந்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து நீங்க டைரக்டா வந்து எந்த ஒரு விளக்கமானாலும் கேட்டு எனி டைம் எப்ப வேணாலும் வரலாம்.
ஓகே ஓகேங்க.
ஆமாங்க. அதே மாதிரி நம்ம தம்பி உங்களுடைய சேனல் நேமுங்க VP pets and vlog தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
VP pets and vlog.
அவருக்கு ஒரு உறுதுணையா இருங்க. ஒரு அருமையான இடத்துக்கு வந்திருக்காரு, அவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் ஒரு அதுல ஒரு அங்கமா இருக்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி.
ஓகே, நன்றிண்ணா.